Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பார்த்து பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கான எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா eighth, tenth, twelfth, diploma, degree நீங்கள் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது, அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான உங்களுக்கு ஃபீஸும் கிடையாது அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான ஸ்டார்டிங் சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு எப்போ அண்ட் என்னென்ன பொசிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அண்ட் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்க்கலாம். ஸோ காய்ஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் மாவட்டத்தில் மட்டும் கிடையாது, மற்ற டிஸ்ட்ரிக்டில் அனைத்து டிஸ்ட்ரிக்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வெளியிட்டுட்டே வராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்லன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே நமக்கான ரீசெண்டாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷன்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு விதமான பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் வியூஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ண உடனே நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிரும். மாவட்ட நல்வாழ்வு சங்கம் கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒப்பந்த படிவத்தில் வந்திருக்கக்கூடிய விண்ணப்ப படிவம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். நீங்கள் என்ன பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியின் பெயர் அண்ட் இப்போ ரீசெண்டாக டென் டேஸ்க்கு பிஃபோர் இருக்கிற வந்து ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கணும். விண்ணப்பதாரரின் பெயர் அண்டு விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அண்டு உங்களுடைய தந்தையின் பெயர், கணவரின் பெயர், அல்லது இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதோ கார்டனோ அப்படின்றத நீங்கள் வந்து மென்ஷன் வந்து பண்ணிக்கலாம். அண்டு பிறந்த தேதி, நீங்கள் உங்கள் கல்வி சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் எது படிச்சிருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து அப் இதில் வந்து என்ட்ரி வந்து பண்ணிக்கலாம். ஆதார் எண், ஜாதி சான்றிதழ் அண்டு கைபேசி எண், மின்னஞ்சல் மின்னஞ்சல் எண், இதை வந்து நீங்கள் மஸ்ட்டாக வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணி ஆகணும். அண்டு முன் அனுபவ சான்றிதழ் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பர்மனெண்ட் அட்ரஸ், டெம்பரரி அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அண்ட் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு விதமான பதவிகளை வந்து கொடுத்துருக்காங்க. நல்வாழ்வு மாவட்ட நல்வாழ்வு சங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்று விதமான பதவிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜாபுக்கான லொக்கேஷன் வந்து எந்தெந்த எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கும், எந்தெந்த ஊரில் இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து வரவேற்கப்படுகின்றன அப்படின்றத இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு ஆஃபீஸர்ஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு வேக்கன்சி வந்து இருக்குது. கோயம்புத்தூருக்கு மட்டுமே இருபத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. எம்பிபிஎஸ்சில் நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரியோ அல்லது யூஜிசியோ கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக நீங்கள் வந்து டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். பட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜி, பாட்னி அண்ட் ஜுவாலஜி இந்த சப்ஜெக்ட் வந்து உங்களுடைய டுவெல்த்து சப்ஜெக்ட் வந்து இருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழி சான்றிதழ், அதாவது நீங்கள் வந்து தமிழ் மீடியம் வந்து படிச்சிருக்கணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா two year experience multi purpose health ஒர்க்கருக்காக experience வந்து கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டரோ அல்லது சீனியாரிட்டி இன்ஸ்பெக்டர் கோர்ஸோ ட்ரைனிங்கோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் தேர்ட்டி ஃபைவ் இயர் வரைக்கும். இதில் சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். மெயில மே அதாவது ஃபீமேலுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது, மெயிலுக்குங்க தான். அண்டு ஸ்டாஃப் நர்ஸுக்காக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு வேக்கன்சி வந்து இருக்குது. அண்ட் டிப்ளமோ ஜென்ரல் நர்சிங்கோ அல்லது பிஎஸ்சி நர்சிங்கோ நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் போதும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கும் அதே மாதிரி தான் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்ட் இருபத்தி மூணு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாவே போதும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு ஏஎன்எம்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நாலு வேக்கன்சி இருக்குது. நீங்கள் மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அண்ட் டுவெல்த் பாஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா two year multi purpose health ஒர்க்கருக்காக female training course வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அண்ட் இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் Cleaner க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். தமிழ் அண்ட் ரீட் பண்ண மஸ்ட்டாக வந்து தெரிஞ்சிருக்கணும், ரீட் அண்ட் ரைட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும்.
And Optometrist வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்குது. தேர்ட்டி ஃபைவ் இயர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் Senior Lab Technician க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. அண்டு போஸ்ட் கிராஜுவேட் அல்லது டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்குது. அண்ட் பிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இயர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் லேப் கம் ஸ்டோர் அசிஸ்டண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. நீங்கள் டிப்ளமோ வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லெபார்ட்ரி நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்டு நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் Dental Technician Dental டெக்னீஷியனுக்கும் ஒரே மாதிரி தான். And program cum administration administrative அசிஸ்டண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அண்ட் எம்எஸ் ஆஃபீஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் கோர்ஸோ இல்லது நாலேஜோ வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்டு ஆடியோமெட்ரிக் அதாவது ஆடியோமெட்ரிக் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. அண்ட் டெக்னிக்கல் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா one year diploma hearing language வந்து நீங்கள் ஸ்பீக்கிங்கில் வந்து முடிச்சிருக்கணும். பதினேழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விதமான ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. Account assistant, multi purpose old hospital worker and inspector of young hearing இந்த மாதிரி வந்து நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான எலிஜிபிலிட்டி எது இருக்கோ அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இவங்க கீழே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அனுப்புகிற போது நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் அனுப்பணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து என்ட்ரி பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித் தலைவரும் அண்ட் மாவட்ட நல்வாழ்வு சங்க தலைவரும் வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சரோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கான அப்ளிகேஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பு ஓப்பன் ஆகிட்டே வந்து வந்துட்டுருக்கு. உங்கள் டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆச்சுன்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிபாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடத்த போகிறாங்க. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி, இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு மணி முதல் மூ மாலை மூணு மணி வரை நடத்த போகிறாங்க. வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் நிறையவே வேக்கன்சி இருக்குது. எயித்து, டென்த்து, டிப்ளமோ, டிகிரி நீங்கள் எது படிச்சிருந்தாலும் இந்த முகாம் வந்து க கலந்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்க டுவெல் த்ரீ நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்க வந்து இது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் யூஸ் கூட பண்ணிக்கலாம். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So guys, thank you.